News Time நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்
சார். தொடர்ந்து நம்ம நேர்காணலில் பேசிட்டு வர ஒரு விஷயம் அந்த தர்மஸ்தலாவோட விஷயம் சார். ஸோ இன்னைக்கு அதில் பதினஞ்சு பிணங்களை வந்து தோண்டி எடுத்திருக்காங்க. அதோட பின்னணி என்னவா சார் இருக்கு?
இன்னும் அது கன்ஃபார்ம் ஃபுல்லாக கன்ஃபார்ம் ஆகலை. நமக்கு நம்ம சேனலோட பிரேக்கிங் நியூஸ் வந்து ஃபிஃப்டீன் பாடிஸ் வந்து ரெக்கவர்ட். அதாவது நேத்ராவதி ஆற்றங்கரையில் வந்து பதினைந்து பிணங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பிணங்கள் பக்கத்தில் யாரும் போக முடியாது. அந்த பிணங்களை எடுத்து எடுக்கிறதுக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர் கொண்ட டீம் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. எல்லாமே துப்புரவு பணியாளர்கள், டாக்டர்கள், அப்புறம் காவல்துறை அதிகாரிகள், மொகந்தி தலைமையில், டிஜிபி மொகந்தி அவர் தலைமையில் டீம் ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு. இது வரைக்குமே வந்து உங்களுக்கு தர்மஸ்தலா ப்ராப்ளமில் வந்து இது வரைக்கும் வந்து எங்களை பற்றி எழுதக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு ஹெக்டே டீம் வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தது. இப்போது பிணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுருக்கு. பிணங்களுடைய விஷயம் என்னென்னா, தடய அறிவியல் துறையும் வந்திருக்கு. ஒவ்வொரு மண்டை ஓட்டையும் சூப்பர் இம்போஸ் பண்ணி இமேஜ் டெவலப் பண்ணிடலாம். இப்போது நான் என் நான் செத்தது தெரியாது, ரைட்டா? நான் செத்தது சுத்தமாக தெரியாது. அதை வந்து சூப்பர் இம்போஸ் பண்ணோடனே என் முகம் வந்துடும். என்னோடய டெட் பாடியாக அது இருந்ததுன்னா சூப்பர் இம்போஸ் பண்ணோடனே என்னுடைய முகம் வந்துடும். அந்த சூப்பர் இம்போஸ் பண்ண பாடியை வந்து இது யார் அப்படின்னு ஒரு அறிவிப்பு மாதிரி அவங்க வெளியிட இருக்காங்க. கர்நாடகா ஃபுல்லாக அந்த அறிவிப்பு போகும், ரைட்டா? அப்போது யாராக இருந்தாலும் இது என் புள்ள மாதிரி இருக்குது, இல்லை என்னுடைய சகோதரர் மாதிரி இருக்குது, என் பொண்ணு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார் வேணால் முன் வரலாம். அவங்க வந்து ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் எப்படிலாம் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்றத வந்து உக்ரப்பா அப்படின்னு ஒருத்தர் வந்து வெளியே சொல்கிறார். ஏற்கனவே ஒரு துப்புரவு தொழிலாளி தானே வெளியில் சொன்னதாக எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உக்ரப்பான்றவர் இப்போ வெளியில் சொல்கிறார், எப்படிலாம் கம்ப்ளைண்ட் வந்தது அப்படின்றத சொல்கிறார். உக்ரப்பா யாருன்னா ஒரு எம்எல்சி, அதாவது கர்நாடக சட்டமன்ற மேலவை உறுப்பினர், காங்கிரஸ்காரர். இவர் தலைமையில் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு கமிட்டி போடுறாங்க. அந்த கமிட்டி வந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை விசாரிக்கக்கூடிய கமிட்டி. நிறைய நடக்குது பெங்களூர் வந்து ரேப்பிங் வந்து நட நிறைய நடக்குது, கற்பழிப்புகளின் தலைநகரமாக பெங்களூர் மாறிடுச்சு அப்படின்னு ஒரு புகார் வருது ரெண்டாயிரத்தி பதினாலில். அதை பற்றி அப்போ முதல்வராக இருந்த சித்தராமையா ஒரு கமிட்டி போடுறாரு. அவர் ஒரு காங்கிரஸ்காரரை போடுறாரு. இவர் வந்து பெல்லாரியிலேருந்து வந்த ஒரு காங்கிரஸ்காரர். இவர் போய் விசாரிக்கிறார்.
விசாரிக்கும்போது அங்கே எஸ்பியாக இருந்தது ராகுல் குமார் அப்படின்னு ஒருத்தர், அடிஷ்னல் எஸ்பி. இது வந்து இப்போது அண்ணாமலை வந்து எஸ்பியாக வேலை செஞ்ச மங்களூர், அதுதான் வந்து இந்த தட்சிண கன்னடா மாவட்டத்தோட அஃபிஷியல் தலைநகரம். அந்த அந்த இடத்துல அடிஷ்னல் எஸ்பியாக இருக்கிறவர் வந்து ராகுல் குமார்னு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் இருக்கார். அவரும் அப்புறம் ஷேகர் அப்படின்னு ஒரு சமூக ஆர்வலர், இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அந்த பீரியடில் மட்டும் பதிவான கம்ப்ளைண்ட்டை இவங்க அனலைஸ் பண்ணுறாங்க. அதாவது சௌஜன்யா மர்டர் கேஸு இதெல்லாம் நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. அந்த சௌஜன்யா மர்டர் கேஸ் இல்லாமல் அந்த ஒரு வருஷத்தில் மட்டும் அறுபத்தோரு டௌரி ஹராஸ்மெண்ட், எழுநூற்றி எழுபது அட்ராசிட்டிஸு, நூற்றி ஆறு ரேப்பு, நூற்றி பதினெட்டு போக்சோ, ஐநூற்றி நாற்பத்தெட்டு கேர்ள் மிஸ்ஸிங் கேஸ். ஒரு வருஷத்தில் தர்மஸ்தலா இருக்கக்கூடிய பெத்தல தெங்கடி அப்படின்ற அந்த தாலுக்காவில் மட்டும் இருந்த கேர்ள் மிஸ்ஸிங் மட்டும் ஐநூற்றி நாற்பத்தெட்டு. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி டேக்கிள் பண்ணுவீங்க, எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, உக்கரப்பா ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாரு கர்நாடகா அரசுக்கு. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் விசாரிச்சுட்டு அவர் வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் அறிக்கை கொடுக்குறாரு. ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் வந்து ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சித்தராமையாவுக்கு அறிக்கை கொடுக்குறாரு. அந்த அறிக்கை வந்து கிடப்பில் போடப்பட்டு இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இப்போ தான் அந்த special investigation team chief secretary தலைமையில் போட்டிருக்காங்க. இப்போ ஆமாம், பத்து வருஷத்துக்கு அப்புறம் போட்டிருக்காங்க.
பத்து வருஷத்துக்கு அப்புறம் சார்.
பல வருடமாக இது நடக்குது, ரைட்டா? அதில் இப்போது அந்த டீம் போய் ஒரு இப்போ தான் ஒரு ஐ விட்னஸ் வரான், இந்த மாதிரி நான் தான் புதைச்சேன் நூறு பணத்தை அப்படின்னு ஒரு ஐ விட்னஸ் வரான். ஒரு பொண்ணு காணும்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய ஒரு அம்மாவும் வராங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் கொடுத்த ப்ரெஷரில் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து விசாரிக்குது. இப்போது இவர் விசாரிக்கும் போதே, உக்ரப்பா விசாரிக்கும் போது என்ன வருதுன்னா, இந்த ஐநூற்றி நாற்பத்தெட்டு பேர் மிஸ் ஆனது எங்கன்னா, அந்த கோயிலுக்கு வர்றதுக்கு குளிக்கிறாங்க இல்லையா, நேத்ராவதி ரிவர், நேத்ராவதி ஆத்தங்கரையில் தான் அந்த கோவிலே அமைஞ்சிருக்கு. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி குளிப்பாங்க இல்லையா, அங்கே குளிக்கும்போது தான் இந்த ஐநூற்றி நாற்பத்தெட்டு பேர் மிஸ்ஸிங்.
இப்போது இவங்க பணம் தோன்ற இடமும் நேத்ராவதி ரிவரில் தான் தோண்டியிருக்காங்க. சுற்றி பாதுகாப்புலாம் போட்டு இப்போதைக்கு எதுவுமே வெளியில் வரல, எந்த மீடியாலையுமே இது வெளியில் வரல. ஆனால் பதினஞ்சு பாடி இப்போது இன்றைக்கி இந்த நிமிஷம் வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை வந்து உருவத்தை வச்சு இப்போ ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸ் அங்கே இருக்காங்க. அந்த டெ டெட் பாடி எல்லாமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவங்க போயிட்டு ஃபொரன்சிக்கில் உட்காந்து தடய அறிவியல் துறையில் யார் யார் செத்து போனா அப்படின்னு உருவத்தை வெளியில் கொண்டு வராங்க. இப்போ இந்த உருவங்கள் வெளில வரும்போது என்னன்னா, இது வரைக்கும் அருவமாக இருக்கக்கூடிய வீரேந்திர ஹெக்டே மேலே வந்துடுவார் சாமியார்.
ஓகே.
ஏன்னா இது வரைக்கும் அவர் பேரில் எஃப்ஐஆர் இல்லை. இப்போது பணம் கிடைக்க ஆரம்பிச்சுன்னா எஃப்ஐஆர் அவர் மேலே வந்துடும். வந்துடுச்சுன்னா அவரை கைது பண்ணுறது அடுத்தது அடுத்த கட்டமாக நடக்கும். அவர் கைது பண்ணப்படும் போது இன்னும் நிறைய விஷயங்கள் பரபரப்பாக இன்னும் அடுத்தடுத்த நாட்களில் வந்து நிறைய விஷயங்கள் வரும். இப்போ நம்ம பேசுகிறது வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்கலாம், ரொம்ப இனிஷியல் ஸ்டேஜ் இருக்கலாம். ஆனால் ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து இனி அடிக்கடி வெளியில் வரும்.
சமீபத்தில் ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிரதமருக்கு ஒரு கடிதம் ஒன்று கொடுத்திருந்தார் சார். அந்த கடிதம் வந்து பிரதமரால் நிராகரிக்கப்பட்டது சார். இப்போ அந்த கடிதம் நிராகரிக்கப்பட்டதுனால ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிஜேபிக்கு எதிராக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆமாம், இன்றைக்கி ஓபிஎஸ் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்கார் இல்லையா, சர்வ சிக்ஷா அபியானுக்கு வந்து மத்திய அரசு நிதி கொடுக்காதது வந்து அரசியல் சாசனத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. இதுதான் வந்து திமுக சொல்லிக்கிட்டு இருக்கு. திமுக வந்து பிரதமர்கிட்ட கொடுத்த மனுவை, திமுக கொடுத்த மனுவிலேயே வந்து சர்வசிக்ஷா அபியான்ற திட்டத்துக்கு மத்திய அரசு நிதி கொடுக்காதது தவறு, எங்களுக்கு வந்து நிதி வேணும் அப்படின்னு தான் பிரதமர்கிட்ட மனுவாகவே கொடுத்தது. இப்போது ஓபிஎஸ் அதை அறிக்கையாகவே கொடுக்குறாரு. ஓபிஎஸ் வந்து டோட்டலாக வந்து இந்த அண்ணாமலையோட தான் போன தேர்தலில் அவர் வந்து தேர்தலை சந்தித்தார். அண்ணாமலை, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, அதுக்கப்புறம் ஜான் பாண்டியன் எல்லாரும் சேர்ந்து தான் வந்து தேர்தலை சந்தித்தாங்க. இந்த தேர்தலை சந்திக்கும் போது இவங்க ஒரு தனி அணியாக உருவாயிருந்தாங்க. அதில் பாமகவும் இருந்தது. இந்த அணி தான் ஒரு குறிப்பிட்ட அளவு நல்ல சதவீத வாக்குகளை வந்து இவங்க வாங்கியிருந்தாங்க. அந்த அணி வந்து இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூ ஆகுது. இப்போது எடப்பாடி சொல்கிறார் இல்லையா, நாங்கள் பாஜகவோடு இருக்கிறோம், பாஜக கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கிறது அப்படின்னு ஒரு ஒரு ட்விஸ்ட்டை வந்து இன்றைக்கி சொல்கிறார் எடப்பாடி.
ம்.
ஆனால் இதுக்கு முன்னாடி எடப்பாடி அதை சொல்லவே இல்லை, ரைட்டுங்களா? இவங்கெல்லாம் பாஜக அணியில் இருந்த கட்சிகள். யார்? ஓபிஎஸ் எல்லாருமே இருந்த கட்சிகள். ஆனால் ஓபிஎஸ் வந்து பாஜகவுக்கும் நிரந்தர ஆதரவாளராகவே இருந்தார். பாஜக சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்டார். சுயேட்சையாக போட்டி போட்டார். மூன்றரை லட்சம் வாக்குகளை அவர் வாங்கினார். தேனியில் டிடிவி தினகரன் வந்து நிறைய வாக்குகளை வாங்கினார். இந்த அணி அப்படியே இருக்குது. இந்த அணியை வந்து அதிமுக தலைமையிலான அணின்னு சொல்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியை வந்து இன்றைக்கி பிஜேபி அதிமுக கூட்டணியை வந்து அதிமுக தலைமையிலான அணின்னு சொல்கிறாங்க. ஆனால் பிஜேபி தலைமையில் ஏற்கனவே எடப்பாடிக்கு எதிராக போட்டி போட்டவங்க அவங்க எல்லாரும். எடப்பாடி பிஜேபிக்கு எதிராக தான் போன பார்லிமெண்ட் தேர்தலில் போட்டாங்க. இவங்க எடப்பாடிக்கு எதிராகவே இவங்க போட்டி போட்டாங்க. ரைட்டா? பல இடங்களில் அதிமுக மூணாவது இடத்துக்கு போச்சு தென் மாவட்டங்களில். அதுக்கு இவங்க இவங்க தான் காரணம். இந்த அணி ஆக்டிவாக இருக்குது. இந்த அணியை ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு அண்ணாமலை விரும்புகிறார். இந்த அணி ஆக்டிவாக இருந்தால் தான் ஏடிஎம்கே தோற்றுரும். இது வந்து அண்ணாமலையுடைய ஃபார்முலா உருவாக்குன ஒரு அணி. அப்போது நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்துட்டு அண்ணாமலையை வந்து மாநில தலைவர் பதவியிலேருந்து தூக்கி போட்டு ஏடிஎம்கேவோட இவங்க கூட்டணி சேர்ந்து வராங்க. ஆனால் ஓபிஎஸ் அணி, டிடிவி தினகரன் இந்த அணி வந்து எடப்பாடிக்கு எதிராக நிற்கக்கூடிய அணி, எடப்பாடியோட சேர்ற அணி இல்லை. இந்த ரெண்டு அணியையும் ஜாயின் பண்ணுறதுக்கான எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கலை. இந்த நிலையில் அண்ணாமலை எல்லாரும் சேர்ந்து தான் ஓபிஎஸ் வந்து பிரதமரை பார்க்குற மாதிரி கடிதம் எழுத சொன்னாங்க. அதில் ரொம்ப கெஞ்சுற மாதிரி எழுதினாங்க. ஆனால் ஓபிஎஸ் வந்து பிரதமரை பார்க்குறத எடப்பாடி எதிர்த்தார். பிரதமர் வந்து கூட்டணி எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ்ஸை பார்க்கல. ஆனால் எடப்பாடியையும் வந்து தனியாக சந்திக்கலை, வரவேற்கிற மாதிரி தான் சந்தித்தார். அவர் ஒரு பெட்டிஷன் கொடுத்தாரு. அதை நான் பிரதமருக்கு கோரிக்கையாக அவர் சில விஷயங்கள் கொடுத்தார். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்ததே தவிர ஓபிஎஸ்க்கான என்கரேஜ்மெண்ட் கிடைக்கல. ஓபிஎஸ்க்கான என்கரேஜ்மெண்ட் கிடைக்கலன்னொன்னே பண்ருட்டி ராமச்சந்திரனை வச்சு ஓபிஎஸ் வந்து நாங்கள் வந்து விஜயோட போகிறோம் அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் இனி விஜயோட கூட்டணி சேர வேண்டும்னு பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு பேட்டியை கொடுத்தார். இந்த பேட்டி பெரிய அளவுக்கு பரபரப்பு ஏற்படுத்திச்சு. அதுக்கு பிறகு இப்போது ஓபிஎஸ் வந்து நாங்கள் தனி அணி தான் அப்படின்னு மதுரை மாநாட்டில் நாங்கள் அறிவிக்க போகிறோம், நாங்கள் எங்களுடைய எதிர்கால திட்டத்தை நாங்கள் அறிவிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஆனால் இதில் என்ன டவுட்டுன்னா, இவர் சமீபத்தில் சிங்கப்பூர் போனார் ஓபிஎஸ். சிங்கப்பூரில் வந்து கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார். அவருடைய சிஸ்டர் வீட்டில் தான் தங்கினார். சிங்கப்பூரில் வந்து சில விஷயங்கள் வந்து இவர் இவருக்கும் பாஜகவுக்கும் இடையே சண்டை வந்திருக்கு. பாஜக வந்து அவுட்ரைட்டாக ஓபிஎஸ்ஸை ரிஜெக்ட் பண்ணுது. எடப்பாடி எதிர்ப்பையும் மீறி அவுட்ரைட்டாக பாஜக வந்து ஓபிஎஸ்ஸை அவுட்ரைட்டாக ரிஜெக்ட் பண்ணுது. எடப்பாடி சொல்லிலாம் வந்து ஓபிஎஸ் விஷயத்தில் பாஜக கேட்காது. இப்போது எடப்பாடிக்கு எதிராக இருக்கவர் தான் எஸ்பி வேலுமணி. அவரு அவர் ஒரு கராத்தே ஃபங்க்ஷன் நடத்துகிறாரு. அந்த கராத்தே ஃபங்க்ஷனுக்கு பிரதமர் வாழ்த்து செய்தி சொல்கிறார். ஸோ எடப்பாடி சொல்கிறது எல்லாத்தையுமே வந்து கேட்க மாட்டாங்க. ஆனால் அதையும் மீறி ஓபிஎஸ்ஸுக்கும் பாஜகவுக்கும் சண்டை மிக கடுமையாக போகுது. அந்த சண்டை என்ன ஆக போகுது அப்படின்றது தெரியல. இப்போது எடப்பாடி வந்து டிடிவி தினகரனை அகாமடேட் பண்ணுறாரு. ஓபிஎஸ் வந்து தனி கட்சி ஆரம்பித்து விஜய் கூட போக போகிறதுக்கான முயற்சிகள் இப்போ பெரிய அளவுக்கு வேகம் எடுத்திருக்கு. இது வந்து அதிமுக கூட்டணியில் ஒரு பெரிய பிளவு. ஏன்னா தென் மாவட்டத்தில் அதிமுக அப்படின்னா அது ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் தான் தென் மாவட்ட அதிமுக. இவங்களுக்கு மிஞ்சி போனால் ஆர்பி உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா இவங்க தான் இவங்களுடைய ஆட்கள். பாக்கி எல்லாமே ஓபிஎஸ் ஆட்கள். மிஞ்சி போனால் ராஜேந்திர பாலாஜி, அவர் வந்து தென் மாவட்டத்தோட இன்னொரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆள். இவ்வளோ தான் இவங்களுடைய பெல்ட்டு. இப்போது ராமநாதபுரம் மன்னரை வந்து கூப்பிட்டு சேர்த்துருக்காங்க. ராமநாதபுரத்துலேருந்து அன்வர் ராஜா வந்து வெளியில் போயிருக்காரு. அன்வர் ராஜானா தமிழ்நாட்டு ஃபுல்லாக தெரியும். ராமநாதபுரம் மன்னரோட வாரிசுனா யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இவங்க பண்ணி சீனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அதிமுக கூட்டணி என்பது ரொம்ப ரொம்ப நெகட்டிவான விஷயங்களோட போயிட்டுருக்கு. அதுக்குள்ளே ஒரு ஒத்துமைக்கான சமாச்சாரங்களே இல்லைன்னு நல்லா தெரியுது.
சார், நேற்று நெல்லையில் ஒரு பெண்ணை காதலிச்சதுனால உயர் ஜாதி சேர்ந்து ஒருத்தர் வந்து ஆணவ கொலை பண்ணியிருக்காங்க சார். ஸோ இதோட பின்னணி என்னவா சார் இருக்குது? கண்டுபிடிச்சிட்டாங்க யார் என்னன்ட்டு. ஆனால் இது இது எப்படி சார் மேற்கொண்டு போவாங்க? ஏன்னா கொலை பண்ணவங்க வீட்டார் வந்து காவல்துறை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட இதுக்கப்புறம் எப்படி சார் இருக்கும் இந்த கேஸு?
அதான் அந்த கவின்னு ஒரு பையன், அவன் வந்து சுர்ஜித்ன்றவனுடைய தங்கையை காதலிக்கிறான். அவங்க அப்பா வந்து சரவணன் மணிமுத்தாரில் எஸ்ஐயாக இருக்கார் பட்டாலியனில். அவங்க அம்மா கிருஷ்ணகுமாரி வந்து ராஜபாளையத்தில் எஸ்ஐயாக இருக்காங்க. ஸோ இந்த பையன் கூட்டின்னு போயிட்டு, இவன் தான் கூட்டின்னு போயிட்டு கொல்றான். இவன் ஒருத்தனாக கொன்னானான்றது தெரியல, அது ஒரு டவுட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நீங்கள் பாருங்கள், இந்த அம்மா அப்பா ரெண்டு பேரும் போலீஸ். அதனால தான் இவங்க வந்து முக்குலத்தோர் பிரிவை சேர்ந்தவங்க சுர்ஜித்து. இந்த பையன் கவின் வந்து தேவேந்திர குல வேளாளர் பிரிவை சேர்ந்தவன். இதுதான் வந்து கொலைக்கு காரணம் வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த ரெண்டு எஸ்ஐயும் சரவணனையும் கிருஷ்ணகுமாரியும் இது வரைக்கும் டிபார்ட்மெண்ட் ரீதியாக எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அவ்வளோதானே தவிர அவங்கள கைது பண்ணல. அவங்களும் இந்த கொலைக்கு உடந்தைன்னு சொல்கிறாங்க. அப்பாவும் அம்மாவும் இந்த கொலைக்கு உடந்தை.
இவன் வந்து ஆணவ கொலைக்கு பையன் போகிறான்னா, அந்த சின்ன பையன் வந்து ஆணவ கொலைக்கு போகிறான்னா எப்படி போவான் அவன்? குடும்பத்தில் சொல்லாமலா போவான்? அப்போது அவங்க அப்பாவும் அம்மாவும் உடந்தை. இதில் என்ன முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து வராருங்க. அவர் பேர் வந்து காசி பாண்டியன். அவர் வந்து எப்படி இருந்தாலும் சரி, முன்னாடி ஏடிஜிபியாக இருந்த தாமரை கண்ணனுக்கு ரொம்ப நெருக்கம். அவரும் முக்குலத்தோர் பிரிவை சார்ந்தவர். இந்த மாதிரி சென்சிட்டிவான இடங்களில் ஒரு பெரும்பான்மை கேஸ்ட்டை சார்ந்தவங்களை இன்ஸ்பெக்டராக போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கலைஞர் பீரியட்லேயே ஒரு உத்தரவு இருக்குது. ஆனால் காசி பாண்டியனை அங்கே போட்டு வச்சுருக்காங்க. அந்த காசி பாண்டியன் தாமரை கண்ணனுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால எப்படி போனாலும் அந்த நெல்லைக்குள்ளேயே போஸ்டிங் வாங்கிட்டு அவர் வந்துடுவார். இதே காசி பாண்டியன் வந்து போன வருஷம் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க அவரை. அங்கே வந்து மூலிக்குளம் பிரபு அப்படின்னு ஒரு ஆள், ரவுடி பையன், அவனுக்கும் இன்னொருத்தனுக்கும் தகராறு. இவர் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உங்கள் ரெண்டு பேரையும் உங்கள் ஃபோ ஃபோனெல்லாம் வாட்ச் பண்ணால் நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்க போகிறீங்கன்னு தெரியுது, உங்களை என்கவுண்டரில் போட்டுருவேன் அப்படின்னு இவர் வார்ன் பண்ணதுனால ரெண்டு பேருக்கும் மோட்டிவ் இருக்கிறது, ரெண்டு பேரும் கொலை செய்ய பிளான் பண்ணுறாங்க அப்படின்றது ரெண்டு பேருக்கும் தெரியுது. அவன் என்ன பண்ணுறான், மூலிக்குளம் பிரபுன்றவன் வந்து முந்திக்கிட்டு ஆப்போனண்ட்டை வெட்டிடுறான். அப்போது போலீஸ் உயர் அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு, ஏன் நீ இந்த மாதிரிலாம் பண்ண, ஏன் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உங்கள் ரெண்டு பேருக்கும் விரோதம் இருக்குன்னு நீயே ஏன் சொன்ன, ப்ரிவெண்ட் பண்ணுறது தானே உன்னுடைய வேலை, நீ வந்து அலர்ட் பண்ணுற மாதிரி ஒரு கொலைக்கு காரணமாயிட்டேன்னு இந்த காசி பாண்டியனை எச்சரிச்சிருக்காங்க. டோட்டலாக நீங்கள் உளவு பிரிவு முழுக்கவே நாடார்கள் அப்படின்னு ஒரு பிரிவை சேர்ந்தவங்களை வந்து முழுக்க முழுக்க போட்டிருக்காங்க. அது இல்லாமல் லாண்ட் ஆர்டர் போஸ்டிங்கில் எல்லாத்துலேயுமே வந்து முக்குலத்தோர் அப்படின்னு ஒரு பிரிவை போட்டுடுறாங்க. ஸோ இந்த ரெண்டு பேரும் இருக்கிறதுனால, இந்த ரெண்டு பிரிவுகளும் இருக்கிறதுனால இப்போது தேவேந்திர குல வேளாளர்கள் அவங்க வந்து எதையுமே எதிர்த்து கேட்கக்கூடிய ஒரு டைப்பாக இருக்காங்க அவங்க. ஸோ அவங்கள வந்து ஈஸி டார்கெட்டாக அவங்க போயிடுறாங்க. உளவுத்துறை முழுக்க முழுக்க ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி, அது டேவிட்சன் தேவாசீர்வாதத்தோட அவர் ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டராக இருக்கார், அவருடைய கம்யூனிட்டியை சார்ந்தவங்க தான் உளவுத்துறையில் இருக்காங்க. இங்கே ஃபுல்லாக முக்குலத்தோர், இப்போ இந்த காசி பாண்டியன் மாதிரி ஆட்கள் இருக்காங்க. அதனால தான் இந்த கொலைகள் வந்து பெரிய அளவுக்கு நடக்குது. ஸோ நீங்கள் எப்போனாலும் தென் மாவட்டங்களில் வந்து திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடுச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆணவ கொலைகள் தைரியமாக நடக்குது அப்படின்றதுக்கு காரணம் அந்த பையனோட அம்மாவும் அப்பாவும் எஸ்ஐ.
ரைட்டா? அவன் ஒரு குறிப்பிட்ட பிரிவை சார்ந்தவன். அந்த பொண்ணும் இந்த கவினும் லவ் பண்ணியிருக்காங்க. காதல்ன்றது ஒரு குற்றம் இல்லைல்ல, அதுக்காக ஆணவ கொலையாக பண்ணோம். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் நடந்துருக்கு.
சார், இந்த ஆணவ கொலை இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கே கே நகர்ல திமுகவை சேர்ந்த தனசேகரன் அவங்களோட பேரன் பேரன் வந்து இந்த காதல் விவகாரம் இதே மாதிரி உயர் ஜாதி ஒரு பையன் பொண்ணையோ பையன்கார் இது பண்ணதுனால கார் ஏற்றி கொண்டு இருக்காங்க சார். ஸோ
ஆமாம், அதுவும் ஒன்று. கே கே நகர் தனசேகரனும் வந்து முக்குலத்தோர் பிரிவை சேர்ந்தவர். அவர் தென் மாவட்டத்துக்காரர். அவர் சென்னையில் வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்ணா நகரில் ஒரு டீம் ஒன் சைடு லவ். ஆக்சுவலாக லவ்வே இல்லை, இதுலேயாவது நெல்லையிலையாவது லவ், இங்கே வந்து ஒன் சைடு லவ். நாலு ஃப்ரெண்ட்ஸு ஒன் சைடு லவ். அது வந்து கேட்குறதுக்கு கே கே நகர் தனசேகரனுடைய மகள் கனிமொழியுடைய மகன், இப்போது கே கே நகர் தனசேகரனுடைய பேரன், அவன் என்ன பண்ணுறான், கார் எடுத்துகிட்டு வந்து அந்த நாலு பேரும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க ஒரு இடத்துல.
ம்
நாலு பேரும் ஸ்டூடெண்ட்ஸ். அவன் கார் எடுத்துகிட்டு வந்து மோதுறான். மோதுறதுல வந்து நிதின் சாயின்ற பையன் ஸ்பாட்லேயே செத்துறான். ஆக்சுவலாக அவன் லவ் பண்ணல, லவ் பண்ணது வந்து வெங்கடேஷ்னு ஒரு பையன், ரைட்டுங்களா? இன்னொரு பையன் வந்து பத்து தையலோட அவன் வந்து ஹாஸ்பிட்டலைஸ்ட். ஸ்கூட்டரில் போனவங்கள காரை வச்சு மோதி இது பண்ணியிருக்கான்.
ம்
இதில் ஒரு நாலு பேரை தேடுறாங்க, ரெண்டு பேர் அரெஸ்டடு, நாலு பேரை தேடுறாங்க. இது சென்னைன்றதுனால இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வருது. நெல்லைன்னும் போது இதே காதல் விஷயம் வேறு மாதிரி வருது, ஆணவ கொலையாக வருது. இங்கே வந்து தேடுறாங்க, இங்கேயும் ஒருத்தர் செத்துட்டான், சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் செத்துட்டான், நிதின் சாயின்னு. லவ் பண்ணவன் பேர் வந்து வெங்கடேஷ், ரைட்டுங்களா? எல்லாருமே காலேஜ் பசங்க, எல்லாரும் நின்று பேசுகிறாங்க. நிதின் சாயோட கூட பைக்கில் போன ஒரு பையன் அபிஷேக், அவனுக்கு பதினாறு தையலோட இப்போது ஹாஸ்பிட்டலில் இருக்கான். இது கே கே நகர் தனசேகரன் பையன் வந்து கார் எடுத்துன்னு போய் இடித்து சாவடிக்கிறான். இந்த இப்போது நவீன காலத்தில் வந்து இந்த லவ்வு, இந்த விஷயங்கள், இதை வந்து தட்டி கேட்கறது, இந்த விஷயங்களுக்குள்ளே போகிறது, அப்படியே இவங்க வந்து பழைய காலத்துக்கு போயிடுறாங்க. இந்த ஜாதி, வசதி, அது இதெல்லாம் போட்டு பழைய காலத்துக்கு போயிடுறாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கவின் மேட்டரில் வந்து இவங்க ரெண்டு பேரும் எஸ்ஐனா வசதியாக இருப்பாங்க, கவின் நார்மலான ஒரு பையனாக தான் இருந்திருக்கான். ஸோ இந்த வசதி, ஜாதி, இது எல்லாத்தையுமே இங்கே கே கே நகர் பையன் தனசேகரனோட பேரை இங்கே இதில் விளையாடி இருக்கான். ஸோ இது ரெண்டுமே வித்தியாசமான ஒரு விஷயமா போகுது. என்னடா காதலில் என்னடா இருக்குது, அவங்க அவங்க லைஃப்பை அவங்க டிசைட் பண்ணிக்க போகிறாங்க. இதில் என்ன இருக்குது? ஒன்று பிடிச்சா கல்யாணம் பண்ணி வைங்க, இல்லைன்னா நீங்கள் ஒதுங்கிக்கோங்க. அவங்க அவங்க லைஃப்பை பார்த்துக்க போகிறாங்க. ரைட்டா? இதுக்கு போயிட்டு இந்த ஆணவ கொலையும் கொலை முயற்சியும் நடக்கிறது உண்மையிலேயே எனக்கு, நான் எனக்கும் ப மகன்கள்லாம் இருக்காங்க. ஒரு பேரண்ட்டாக என்னால் இதை ஜீரணிக்க கூட முடியல. இந்த மாதிரி கொல்றது, வெட்டுறது, கொ இது பண்ணுறது, அதுக்கு அதிகார வர்க்கம் துணைக்கு போகிறது அப்படின்றது, லா அண்ட் ஆர்டர் மோசமாக போகிறது அப்படின்றதெல்லாம் இருக்குது. டிஜிபி நேரத்தில் பார்த்தா அவர் லீவ் போட்டு அடுத்த டிஜிபி யாருன்றதை டிசைட் பண்ணுறதுக்கு அவர் பாட்டுன்னு டெல்லிக்கு போயிட்டார். இப்போது தலையில்லாத முண்டமாக தான் தமிழ்நாடு காவல்துறை வந்து இன்றைக்கி நின்றுக்கிட்டு இருக்கு. கொலை மேலே கொலைகள், கொலை முயற்சி, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா சார். அது சிட்டியோ இல்லைன்னா வந்து வில்லேஜோ எல்லா இடத்துலையுமே இந்த காதல், திருமணம் அந்த விஷயம்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. இன்னும் வந்து பல பேர் சொல்ற அளவுக்கு மாற்றம் வந்து இன்னும் எதுவுமே ஏற்படலை. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.